ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. என்னன்னா சொல்லட்டுங்களா? நம்ம வீட்டு மல்லி செடி பூத்துக்கிட்டே இருக்கணும், அப்படிதானேங்க? ஒரு ரெண்டே ரெண்டு கைப்பிடி இந்த உரம் தாங்க, உங்க வீட்டு மல்லிச்செடி இன்னும் அதிகமாக பூக்கும். மல்லிப்பூக்கான மற்றொரு சூப்பரான உரம் என்ன, அது எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் Kallikkaatu Kuyil சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டென்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். உரம் ரெடி பண்ணிடலாமா? சில சமயம் நம்ம தேங்காய் வாங்கிட்டு பயன்படுத்தாமல் இருப்போம். அந்த தேங்காய் கொப்பரை தேங்காயாக மாறிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு கொப்பரை தேங்காயை எடுத்துக்கோங்க. அந்த கொப்பரை தேங்காயை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கணும். இந்த கொப்பரை தேங்காயில் ஏராளமான தாவரங்களுக்கு தேவையான தாவர வளர்ச்சியை தூண்டக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் சரி, குறு மரமாக இருந்தாலும் சரி, 2 பங்கு ஈல்டு தரக்கூடிய அளவுக்கு நைட்ரஜன் சத்துலேருந்து எல்லா சத்துக்களுமே இருக்குங்க. அந்த கொப்பரை தேங்காயோட வேற என்னெல்லாம் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத பாருங்க. அந்த கொப்பரை தேங்காயை பொடி பொடியாக நறுக்கிட்டு அதை நம்ம அரைக்கணும் அப்படின்னா மிக்சி ஜார் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வலுவான பிளேடோடு இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி முட்டை ஓடுகள் நான் எடுத்து வச்சிருப்பேன் எப்பயுமே சமையலுக்கு பயன்படுத்திட்டு முட்டை ஓடுகள். அந்த முட்டை ஓடுகள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே துண்டு துண்டாக நறுக்குன இந்த கொப்பரை தேங்காய்களையும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு லேயர் வந்து முட்டை ஓடுகளை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு அடித்தோம் அப்படின்னா அந்த முட்டை ஓடு கொப்பரை தேங்காய் எல்லாமே நல்லா பொடி பொடியாக நல்லா வந்துட்டு ஒரே நாளில் ரெடி பண்ணக்கூடிய பயிர் உரம் மாதிரி நமக்கு வந்து நல்ல மாவு பதத்தில் நமக்கு வந்து கிடைச்சிரும். நீங்கள் வெறுமனை கொப்பரை தேங்காயை போட்டு அடிச்சிங்க அப்படின்னா எண்ணெய் பிசுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி முட்டை ஓடு சேர்த்து அடிச்சுக்கோங்க. இந்த முட்டை ஓடில் ஏற்கனவே வந்து கால்சியம் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால பூக்கக்கூடிய பூக்காத மல்லி செடிகளுக்கு இந்த முட்டை ஓடு வந்துட்டு பயங்கரமாக வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு முட்டை ஓடு அந்த கொப்பரை தேங்காய் பொடி பொடியாக வந்து அப்படியே அரைச்சி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதோடு நம்ம இன்னும் 2 பொருட்களை சேர்க்கணும். என்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது அவ்வளோ கடினமாக இருந்த அந்த கொப்பரை தேங்காயும் முட்டை ஓடையும் நம்ம நல்லா பொடி பொடியாக வந்து அரைச்சாச்சு. பாருங்க, அந்த கொப்பரை தேங்காய் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு நல்ல நைஸாக வந்து அரைப்பட்டுருச்சு. ரொம்ப மாவு பதத்துக்கு வேணாங்க, கொஞ்சம் லேசாக வந்து அந்த புட்டு மாவு பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இந்த கொப்பரை தேங்காய் முட்டை ஓட்டு கலவை எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு சம பங்கு டீ தூள் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே வந்துட்டு டீ கடையில் சொல்லி சர்க்கரை சேர்க்காத டீ தூள் வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து பழைய டீ தூளுங்க, கிட்டத்தட்ட 1 மந்த் பழசு. ஸோ சம அளவு நம்ம அந்த முட்டை ஓடு அந்த கொப்பரை தேங்காய் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதுக்கு சம அளவுக்கு நான் வந்து டீ தூளை எடுத்துக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி வந்து வேப்பம் புண்ணாக்கு எடுக்கணும். வேப்பம் புண்ணாக்கு எதுக்கு அப்படின்னா அந்த மல்லி செடியில் பூச்சி தாக்குதல் எதுவும் வரக்கூடாது. மல்லி மொட்டுக்கள் வந்து சிவந்து அந்த மாதிரி என்ன சொல்லலாம் மொறு மொறுன்னு ஆகி உடஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் எதுவும் வராது. அதே சமயத்தில் இந்த மாதிரி தேங்காய் நம்ம சேர்த்துருக்கப்ப எறும்புகள் எதுவும் அந்த மண்ணுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கலாம். பூச்சி விரட்டியாகவும் பயிரூக்கியாகவும் பயன்படும். இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அற்புதமாக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான Biofertilizer வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸில் உருவாக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் Biofertilizer அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? கட்டி முட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து உடச்சி விட்டுக்கங்க. 10 நிமிஷத்தில் நாம் ரெடி பண்ண இந்த பயோ ஃபர்டிலைசரை வாங்க மல்லி செடிகளுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். நான் வந்து க்ரோ பேக்கில் இந்த மல்லி செடியை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மண்ணில் வளரக்கூடிய செடியாக இருந்தாலும் இந்த மாதிரி அடிக்கடி உயிர் உரங்களை கொடுக்கும் பொழுது அந்த மல்லி செடி வந்து வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அந்த பாருங்க, அந்த மண் பகுதியில் கொஞ்சம் மண் கடினமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியே நம்ம உரத்தை கொடுக்கக்கூடாது. அந்த மண் மேலே இந்த மாதிரி ஒரு ராடை வச்சு அப்படியே வந்து கோடு கோடாக போடுங்க. அதாவது மண்ணை கிளறி விடணும். உங்ககிட்ட இந்த ராடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம சிக்கெடுக்கக்கூடிய சிக்கூசியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு 2 கைப்பிடி நம்ம ரெடி பண்ணின அந்த உயிர் உரத்தை எடுத்துக்கங்க. அந்த மண்ணுடைய மேல் பகுதியில் அப்படியே வந்து தூவி விடுங்க. மண்ணை கிளறாமல் நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மண்ணுக்குள்ளே அது சோறுறதுக்கு, அதாவது மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டுட்டு அந்த க்ரோபேக்கோட மேல் பகுதி மண் முழுமையுமே நம்ம கிளறி விட்டுட்டு சுற்றிலுமே இந்த உரத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படியே பரவலாக தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு திரும்ப அந்த ராடு எடுத்து கிளறி விட்டீங்க அப்படின்னா மண்ணும் அந்த உயிர் உரமும் வந்துட்டு ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். நல்லா எந்த அளவுக்கு ஆழமாக கிளற முடியுமோ அந்த அளவுக்கு ஆழமாக கிளறி விடுங்க. இப்போ வந்து நான் தண்ணி கொடுத்துட்டு தான் இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு இந்த உரம் கொடுத்தப்ப உடனே தண்ணி கொடுக்காதீங்க. ஒரு 4 மணி நேரம் கழித்து, இப்போ நீங்கள் காலையில் கொடுத்தீங்கன்னா மாலை நேரத்தில் தண்ணி கொடுங்க. அப்படி இல்லை மாலை நேரத்தில் உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா காலையில் தண்ணியை லேசாக தெளித்து விடுங்க. நிறைய தண்ணியை ஊற்றி விட்டுறாதீங்க. ஸோ இந்த 2 கைப்பிடி உரத்தை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு நான் மல்லி செடிக்கு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய உரத்தை காய்கறி செடிக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக கொடுக்கலாம். கத்தரி செடிக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி வந்து கொடுக்குறேன். ஏன்னா க்ரோ பேக் சைஸ் வந்து சின்னது இல்லைங்களா. என்னங்க 2 கைப்பிடி இந்த உரத்தை கொடுங்க. உங்கள் வீட்டு மல்லி செடிகள் சூப்பராக இன்னும் இன்னும் அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் அந்த நுனியை வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா வந்துட்டு பூத்து முடிச்ச அந்த கிளைகள் நுனியை வந்து நம்ம ஒரு கூர்மையான கத்திரிக்கோலை வச்சு ப்ரூன் பண்ணி விட்டாதான் அடுத்த அரும்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டு மல்லிச்செடி இன்னும் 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 அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்கும். 2 மடங்கு பூக்கக்கூடிய சக்தியை அந்த கொப்பரை தேங்காவும் நம்ம கலந்துருக்கக்கூடிய அந்த டீ தூள், முட்டை தூள் எல்லாமே வந்துட்டு அந்த செடிக்கு வந்து சக்தியை கொடுத்து, ஏன்னா நைட்ரஜன் ரிச்சான ஃபர்டிலைசர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அந்த செடி வந்து நல்லா அடர்த்தியாக ஆரோக்கியமாக வளரும். அதே சமயத்தில் அந்த மாதிரி அடர்த்தியாக வளரக்கூடிய செடி வந்து அதிக பூக்களை கொடுக்கும். நாம இன்னைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்க இந்த பயிர் உரத்தினால அந்த மல்லி செடிக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மல்லி செடியுடைய வேர்கள் நல்ல ஸ்ட்ராங்காக மண்ணுக்குள்ள ஓடி நல்ல சக்தியோட ஆரோக்கியமான இலைகளை வந்து உருவாக்கும். அப்போ நல்ல கனமான இலைகள் அடர்த்தியான செடியில் அதிக மொட்டுக்கள் வரும். இப்போ மல்லிப்பூ சீசன் முடிஞ்சிருச்சு, பூக்களும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத நீங்கள் பாருங்க. இதே மாதிரி நீங்கள் இந்த 2 கைப்பிடி உயிர் உரத்தை 10 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம், அல்லது மாசத்துக்கு ஒரு முறையாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி உயிர் உரங்களை அடிக்கடி கொடுத்துட்டு அந்த மல்லி செடிகளை தொடர்ந்து ப்ரூன் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 2 கைப்பிடி உரம் தந்தா கூட போதுங்க, மல்லி செடி இன்னும் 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 அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.